இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கும் போது நம்முடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தெய்வமே, மீண்டும் ஒரு நாளை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது, உம்முடைய அருள் நலமும் பேரன்பும் எங்களை புடைசூழும் போது ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகின்ற மக்களாக, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கின்ற மக்களாக இன்று எங்களை மாற்றும். உம்முடைய அருள்கரம் இன்று எங்களை தொடட்டும். நாங்கள் செல்லுகின்ற பயணத்திலெல்லாம் எங்களோடு இரும், நாங்கள் செய்கின்ற வேலையிலெல்லாம் எங்களோடு இரும், நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உம்முடைய அருள்கரம் எங்களை தாங்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருப்பாடல்கள் 63 5-6 இறைவார்த்தைகள். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல் என் உயிர் நிறைவடையும், மகிழ்ச்சி மிகு இதழ்களால் என் வாய் உம்மை போற்றும். நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன், ரா விழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். அருமையான இறைவார்த்தை. உம்மை போற்றுவது அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல் என் உயிர் நிறைவடையும். ஆக நிறைவு என்பது கடவுளை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கும் போது கிடைக்கின்றது. வேறு எதிலிருந்தும் நமக்கு நிறைவு கிடைப்பது இல்லை. அவ்வாறு நிறைவு கிடைக்கிறது என்றால் அது குறையுள்ள நிறைவாகத்தான் இருக்கும். அதுவும் மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் குதூகலத்தோடும் நம் வாய் இதழ்களால் கடவுளை துதிக்கும் போது, அவருக்கு நன்றி பலி செலுத்தும் போது, அவரை ஆராதிக்கும் போது அது கிடைக்கின்றது. அந்த நிறைவு கிடைக்கின்றது. கிடைப்பது மட்டுமல்ல, உயிரின் தாகம் நிறைவடைகிறது, வாழ்வின் நோக்கம் நிறைவடைகிறது. நமது படுக்கையில் கடவுளின் நினைப்பு இருந்து இரவு விழிக்கும் போதும் அவரை பற்றியே ஆழ்ந்து சிந்திக்கும் போது கடவுளின் பிரசன்னம் நம்மை நிரப்புகிறது. கடவுளின் சக்தி நம்மை தொடர்ந்து பாதுகாக்கிறது. இறை வார்த்தையை இரவும் பகலும் தியானித்து அதிலுள்ள அனைத்தையும் கடைபிடித்து வாழும்போது செல்லுமிடமெல்லாம் வெற்றி கிடைக்கிறது. வாழ்வின் எத்தகைய சூழலிலும் நன்மை விளைகிறது.
ஒருவர் என்னிடம் பகிர்ந்து கொண்டார், ஃபாதர், முன்பெல்லாம் இறை வார்த்தையை உதட்டளவில் படித்தேன், படித்த மறுகணமே மறந்து போனது. இப்போது தூய ஆவியிடம் வேண்டிய பிறகு இறை வார்த்தையை வாசிக்க ஆரம்பிக்கின்றேன். கொஞ்சம் கொஞ்சமாக வாசித்த இறை வார்த்தை என்னில் இருக்கின்றது. காரணம், அந்த இறைவார்த்தையை வாசித்ததோடு நான் விட்டுவிடாமல் அதை மீண்டும் மீண்டும் தியானிக்கின்றேன், மீண்டும் மீண்டும் அசை போடுகின்றேன், மீண்டும் மீண்டும் அதை என்னுடைய வாழ்வையோடு, என்னுடைய வாழ்வின் சூழலோடு நான் இணைத்து பார்க்கின்றேன். ஒவ்வொரு இறைவார்த்தையும் எனக்கு ஒரு பதில் சொல்லுகின்றது, என்னுடைய வாழ்க்கைக்கு உரமாக இருக்கின்றது. எனது வாழ்க்கைக்கு இறைவார்த்தை சொல்லும் செய்தியை நான் இரவும் பகலும் தியானிக்கின்றேன். ஆச்சரியம் என்ன, இறைவார்த்தை இன்று எனது மனதில் பதிந்து விட்டது. நான் வாசிக்கின்ற இறைவார்த்தை அப்படியே பசுமரத்தாணி போல என்னுடைய இதயத்தில் அது வந்து சேர்ந்து அது எனக்கு வாழ்க்கைக்கு உரமாக அமைகின்றது. மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன். பிரச்சனையை சந்திப்பதற்கான சக்தி இந்த இறைவார்த்தையிலிருந்து கிடைக்கின்றது என்று சொன்னார். இறைவார்த்தையை இரவும் பகலும் தியானிப்பவர்கள் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போன்றவர்கள், எல்லா காலத்திலும் கனி தருபவர்கள். கடவுளை ஆழ்ந்து சிந்திக்க சிந்திக்க இறையாவியின் ஊற்று நம்மில் பிறப்பெடுக்கிறது. எனவே இந்த நாளிலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல நமது உயிர் கடவுளில் நிறைவடைய வேண்டும். மாட்சிமிகு இதழ்களால் நாம் அவரை வாயார புகழ்ந்து போற்றி ஆராதித்து மகிமைப்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.